Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, இந்த வேத வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் என்ன சொல்லவிருக்கிறார் என்றால், தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். பாருங்க, நாம் யாரும் நீதிமான் கிடையாது, நாம் எல்லாரும் பாவிகள் தான். நாம் அதுவும் ஆண்டவரை அறியாத காலகட்டங்களில் வாழ்ந்தபோது எவ்வளோ பாவம் செய்திருக்கிறோம், எவ்வளோ அக்கிரமம் செய்திருக்கிறோம். நாம் முகத்தை சுளிக்கிற அளவுக்கு எவ்வளோ பாவ காரியங்களை நாம் செய்திருக்கிறோம். நாம் பாவிகள். பாவிகளாய் இருக்கும்போதே கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டாரே. நாம் தேவனை தேடி போகவில்லை, ஆண்டவர் தான் நம்மளை தேடி வந்திருக்கிறார். ஆண்டவர் நம்மளை தேடி வந்து பாவ குழியில் விழுந்து கிடந்த நம்மளை தூக்கி எடுத்து பரிசுத்தப்படுத்தி அவருடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தை நமக்கு நமக்காக சிந்தப்பட்ட அந்த ரத்தத்தினாலே கழுவி நம்மளை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி அவருடைய பிள்ளையாய் நம்மளை மாற்றி உன்னதத்துக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய அன்பு எவ்வளோ அளவிடப்பட முடியாத மகத்துவமுள்ள அன்பு. பாருங்க, அவருக்கு நம்ம பாவத்தில் இருக்கும்போதே நம்மளை தேடி வந்து நம்மளை ரட்சித்த தெய்வம். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடும் ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கிறார். கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். நாம் எத்தனை பேர் எத்தனை பேரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்? குடும்பத்திலிருந்தே வரலாமே. நம்மளுடைய குடும்பத்திலிருந்தே எவ்வளோ பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், நெருக்கங்கள், அவமானங்கள், மன சஞ்சலப்படுற காரியங்கள், கணவருக்கு விரோதமாக மனைவி, மனைவிக்கு விரோதமாக கணவர், பேரண்ட்ஸ்க்கு விரோதமாக பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு விரோதமாக பேரண்ட்ஸ், குடும்பத்துக்குள்ளேயே உங்கள் வீட்டாரே சத்துருக்கள், உங்கள் வீட்டாரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்க, சத்துருக்கள் நம்ம வீட்டாரே. அப்ப வீட்டுக்கு வீடு வாசப்படி, வீ ஒவ்வொரு வீட்லையும் பிரச்சனை இருக்கு, போராட்டங்கள் இருக்கு, நிந்தைகள், நெருக்கங்கள், அவமானங்கள், நெருக்க எல்லாம் இருக்கிறது. கணவன் மனைவி ஒவ்வொருவரும் ஆப்போசிட் கேரக்டரில் உள்ளவங்க தான் ஆண்டவர் ஜாடிக்கேற்ற மூடியாக இணைக்கிறார். ஏற்ற துணையை கொடுத்திருக்கிறேங்கிறாரு. அந்த ஏற்ற துணைன்னு பார்த்தா ஒருத்தங்க படபடபடன்னு பேசுவாங்க, ஒருத்தங்க ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, ஒருத்தங்க அடாவடியாக இருப்பாங்க, ஒருத்தங்க ரொம்ப காமன் குவைட்டாக இருப்பாங்க. இப்படிதான் இது இதை இப்படிதான் ஆண்டவர் மேட்ச் பண்ணுவார். ஒரே சுபாவம், ஒரே சிந்தைகள், ஒரே சுபாவத்தோட மேட்ச் பண்ண மாட்டார்.
அதாவது ஒரே துருவம் உள்ள அந்த மேக்னெட் எடுத்துட்டிங்கன்னா வடதுருவம் வடதுருவம் எதிர்த்துக்கும், இணையாது. அப்போ வடதுருவம் தென் துருவம் உள்ளதான் அப்படி டக்குன்னு மேட்ச் ஆகும், அது வந்து இணைந்து கொள்ளும். அதுபோல தான் ஆப்போசிட் கேரக்டர் உள்ள மனிதர்களை தான் ஒருத்தர் ஒருத்தர் மனிதனை ஆப்போசிட் கேரக்டரில் உள்ள ஆணையும் ஆப்போசிட் கேரக்டர் உள்ள பெண்ணையும் தான் இணைக்கிறார். அதுதான் குடும்ப உறவு. அந்த உறவில் தான் அந்த உறவில் தான் எழும்பி வர வேண்டும். கிறிஸ்து அந்த உறவுல தான் மகிமைப்படுகிறார். அப்ப க தாய் தகப்பன் தாய் தகப்பனுக்கு பிள்ளை கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். பிள்ளை எப்படி இருந்தாலும் அந்த பிள்ளை அனுசரித்து பிள்ளையை கர்த்தருக்குள்ளாக வளர்க்கிற பொறுப்பு தகப்பன் தாய்க்கு உண்டு. இந்த குடும்ப இணைப்பை தான் ஆண்டவர் இணைத்து வைத்திருக்கிறார். பாருங்க, அந்த குடும்பத்திலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை குடும்பத்திலே எத்தனை தா கணவன் மனைவிக்குள்ளே பேச்சுவார்த்தை இல்லாமல், எத்தனை க ஒரே வீட்டுக்குள்ளே பேசாமல் எத்தனை பேர் எத்தனை குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்றுக்கொள்ள மனப்பான்மை இல்லை, விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இல்லை, சகித்து போகிற மனப்பான்மை இல்லை. ஆவியானவர் உங்களோடும் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். குடும்பத்தில் நாம் எப்படி நாம் ஏற்றுக்கொண்டு விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறோம். இன்னும் வேலை ஸ்தலத்திலே பாருங்கள், எத்தனை பேர்த்திட்ட நம்ம சண்டை சச்சரவு, போராட்டம், ஈகோ பிரச்சனை, ஓ பொறாமை, எரிச்சல், வன்கண்கள், பலதரப்பட்ட சுபாவம் உள்ள கேரக்டரில் உள்ளவங்க தான் வேலை ஸ்தலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள். அப்போ பலதரப்பட்டவர்கள் இருப்பார்கள். நமக்கு நமக்கு ஃபேவராக பேசுகிறவங்க எல்லாருமே ஃபேவராக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறவங்க பின்னாடி முதுகுக்கு பின்னாடி நம்மளை குத்துகிறவர்களாக இருப்பாங்க, தேவையில்லாமல் பகைப்பாங்க. நாம் எல்லாத்தையும் அனுசரித்து விட்டு கொடுத்து அவர்களை முழுமனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் சத்துருக்களை சிநேகிங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களை பாய்க்கிறவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்க, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எந்த விதத்தில் எப்படி நம்மளுடைய ஏற்றுக்கொள்ளுதல் இருக்கிறது? முழு மனதோடு ஏற்றுக்கொள்கிறோமா? கிறிஸ்து நம்மளை தேடி வந்து நம்மளை ஏற்றுக்கொண்டாரே, அந்த அன்பு எப்படிப்பட்டது? முழு மனதோடு, முழு ஃபுல் கம்பேஷன் அப்படியே ஏற்றுக்கொண்டாரே. அப்படிப்பட்ட ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். பேருக்கு கடமைக்கு ஏற்றுக்கொள்கிற இருதயத்தை தேவன் பார்க்கிறார். இருதயத்தை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார்.
முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு கஷ்டம்னா நம்மளுடைய இருதயம் துடிக்க வேண்டும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நாம் உதவியாக இருக்க வேண்டும். தனக்காக அல்ல, பிறனுக்காக வாழ வேண்டும் என்று தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இதை நாம் ரொம்ப தியானித்து ஆழமாக சிந்தித்து பார்த்தோம் என்றால், கிறிஸ்து நம்மளை ஏற்றுக்கொண்டதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட நம்ம மற்றவங்களை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டோம். நாம் முழுவதுமாக நம்மளை மாற்ற வேண்டும். மனம் திரும்ப வேண்டும். இந்த விஷயத்துல மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்ப வேண்டும். ஏன்னா எந்த ஒரு மனிதனாய் பிறந்த யாரையுமே நாம் குற்றப்படுத்தவோ குறை சொல்லவோ கூடாது. ஏன்னா தேவ சாயலின்படி, தேவ ரூபத்தின்படி ஒவ்வொருவரையும் ஆண்டவர் சிருஷ்டித்திருக்கிறார். ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அவருடைய சாயலின்படி அவருடைய ரூபத்தின்படி உருவாக்கி வைத்திருக்கார். அவரை போலவே அவருடைய அவருடைய சாயலில் அவர் ரூபத்தில் உருவாக்கப்பட்டவர்களை நாம் எப்படி குறை சொல்ல முடியும்? எப்படி குற்றப்படுத்த முடியும்? நாம் அந்த கண்ணோட்டத்தோடு நாம் பார்க்க வேண்டும். இந்த கண்ணோட்டத்தோடு நாம் மனுக்குல ஒவ்வொருவரையும் நம்மளோட வேலை ஸ்தலத்திலே, நம்ம குடும்பத்திலே, நம்ம ரிலேட்டிவ் மத்தியிலே நாம் பார்ப்போம் என்றால், நாம் யார்கிட்டையும் அவர்களுக்கு எகென்ஸ்டாக நாம் நடந்து கொள்ள மாட்டோம். நாம் உடனே ஒப்புரவாகுவோம். அந்த அன்பை, முழுமையான அன்பை காண்பிப்போம். கிறிஸ்துவை வெளிப்படுத்துவோம். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் இதை சிந்தித்து, ஆண்டவரே உம்முடைய சுபாவம் எனக்கு வரணும் ஆண்டவரே, பாவத்தில் விழுந்து கிடந்த என்னை தேடி வந்து தூக்கி எடுத்து உம்முடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டீரே அப்பா, உம்முடைய அன்பு எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. இவ்வேளையில் நாம் இந்த அர்ப்பணிப்போடு ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? ஒரு புதிய நாளைக்கும் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். நாம் இந்த மட்டும் நாம் வாழ்ந்து ஜீவனோடு இருப்பதற்கு நாம் எம்மாத்திரம் என்ன கைமாறு செய்தோம்? என்ன ஆண்டவரை பிரியப்படுத்தணும்? நத்திங், ஒன்றுமே கிடையாது. அவருடைய கிருபை, கர்த்தருடைய பெரிதான கிருபை. ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் சர்வ வல்ல தேவன் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, நீர் ஆண்டவர் ஐஸ்வர்ய சம்மணர் ஆண்டவரே அப்பா, ஸ்தோத்திர கர்த்தா, அன்பு கூறுவதில் வல்லவர் ஆண்டவரே அப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் அக்டோபர் மாதத்தின் பதினாலாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, அல்லேலூயா. நாள் துவக்கத்திலே, இந்த நாள் துவங்குவதற்கு முன்பு ஆண்டவரே அப்பா துவக்கத்திலே உம்மை நோக்கி பார்க்க முடியாது, உம்மை நோக்கி ஜெபிக்க முடியாது நான் கிருபை தந்திரே. நன்றி அப்பா. இந்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா கிறிஸ்துவே அப்பா என்னை ஆண்டவரை தேடி வந்த தேவனே, என்னை ஏற்றுக்கொண்டவரே அப்பா, நாங்களும் மற்றவர்களை ஏற்றுக்கொள்கிற அந்த மனுப்பக்குவம் எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. உம்மை போல என்னை மாற்றுங்கப்பான்னு சொல்லும்போது உம்முடைய அன்பு எங்களுக்குள்ளே வரட்டும், உம்முடைய விட்டு கொடுத்த எங்களுக்குள்ளே வரட்டும், உம்முடைய ஆண்டவரே அப்பா ஏற்றுக்கொள்கிற தன்மை எனக்கு வரட்டும் ஆண்டவரே.
அப்பா இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருக்கும் இப்படிப்பட்ட ஆண்டவரே உம்முடைய சுபாவத்தினால் நீர் நிரப்ப போறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வேத வசனத்தை உம்முடைய தேவனுக்கு மகிமை உண்டாக ஆண்டவரே. நாங்கள் செய்த காரியங்கள், நாங்கள் செய்து கொண்டிருக்க காரியங்கள் எல்லாம் தேவனே உம்மை மகிமைப்படுத்த முடியாது இருக்குன்னு ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை ஒருபோதும் தூசிக்கிறதற்கு நாங்கள் ஒருபோதும் அப்பா எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ், செயல்பாடுகள், எங்கள் பேச்சுகள், சிந்தனைகள், செயல்பாடு எதுவுமே அப்படி இருக்கக்கூடாது ஆண்டவரே. அப்பா கிறிஸ்து எங்களை ஏற்றுக்கொண்டாரே அப்பா, நாங்களும் ஒருவரை ஒருவர் முழுமனதோடு ஏற்றுக்கொள்கிற அந்த ஒரு குணம் சுபாவம் எங்களுக்குள்ளே வரட்டும் ஆண்டவரே. அப்பா நீர் அப்படியே சேப்பருக்க நன்றி அப்பா. ஆண்டவரே கிறிஸ்துவை நாங்கள் அனுதினம் வெளிப்படுத்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கதவை எங்களுக்குள்ளாக ஆண்டவரே இந்த வசனத்தின் மூலம் நீர் பேசிக் கொண்டிருக்கிற ஆண்டவரே நன்றி அப்பா. எங்களையே தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நாங்களும் ஆண்டவரே தேவ சாயல்படி ரூபத்தின்படி உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்மை பார்க்கும்படியாக உயிருள்ள இயேசு ஆண்டவரே ஒவ்வொரு ஒரு உருவத்து உருவத்திலும் இருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு மனித உருவத்திலும் நீங்க இருக்கிறீங்கப்பா. அந்த உணர்வோடு ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பார்க்கும்போது அப்பா எங்களுக்கு கோபம் வராத ஆண்டவரே. அப்பா அவங்களை குற்றப்படுத்த மாட்டோம், குறை சொல்ல மாட்டோம், வேதனைப்படுத்த மாட்டோம், எரிச்சல் இருக்காது, பொறாமை இருக்காது ஆண்டவரே. அவருக்கு விரோதமாக எதுவுமே நாங்கள் நினைக்க மாட்டோமே. இப்படிப்பட்ட சுபாவம் எங்களுக்குள்ளே வரட்டும் ஆண்டவரே. நீங்க அப்படியே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கதவை எங்க சுபாவத்தை நீங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கதை மாற்றுவதற்கு அனுதினமும் எங்களுக்கு சூழ்நிலைகளை அப்படியாக ஏற்படுத்தி தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா. எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.